மக்களே வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி சுண்டக்காய் வத்த குழம்பு, கோசு பொரியல், கோவக்காய் பொரியல். கொஞ்சமாக கோவக்காய் இருந்தது, அதை அப்படியே வேறு ஒரு அடுப்பில் அதை கட் பண்ணி நான் பக்கத்தில் அதை போட்டேன். பக்கத்து அடுப்பில் ஒரு ஒரு பாத்திரத்தில் வச்சு அதில் வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதில் ஒரு கொஞ்சமாக தேங்காய் அது ஒரு பீஸ் போட்டு கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கி நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அது ஆற வச்சு அரைச்சி வச்சுக்குவேன். இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெந்தயத்தை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அது கூட தக்காளியும் போட்டு வதக்கிடுவேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். சுண்டைக்காவையும் போட்டு அதுலேயே வதக்கி அந்த சுண்டைக்காய் கூட வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுலேயே தக்காளியும் போட்டு வதக்கி சுண்டைக்காய் தனியாக எடுத்து வச்சு நம்ம வதக்கிட்டு எடுத்து வச்சு ஒரு குழம்பு கொதித்து இறக்கும் போதும் போடலாம். நான் அப்படியே தான் போட்டேன். ஏன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது, அதனால அந்த சுண்டைக்காய் வந்து குழம்புலேயே இருந்தால் ஊறி போயிருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் அப்படியே போட்டேன் நான். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு அரைச்சி வச்ச மசாலா இருக்குது, அது கூடவே அப்படியே அதை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு தான் நம்ம வந்து திரும்பவும் அந்த புளி தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வதக்கி தான் வச்சுருக்கோம். அரைச்ச பிறகும் அதை வந்து ஊற்றி வதக்கிட்டு மிக்ஸ் மிக்சி அந்த க தண்ணி இருக்குது, அந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தூள் மிளகாத்தூள் நம்ம எவ்வளோ புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸில் நான் புளி கரைச்சி வச்சுக்கிறேன். ரொம்ப இல்லை, கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சி வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வத்த குழம்பு, இந்த சுண்டக்காய் வத்த குழம்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். வெறும் மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து தே கொஞ்சமாக உப்பு உப்பு பார்த்துட்டு அந்த புளி தண்ணி ஊற்றிருக்கேன்ல அதையும் நான் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடணும். மூடி போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே பச்சை மிளகாய் மூணு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பச்சை மிளகாவையும் போட்டு கொதிக்க வச்சுட்டு இறக்கும்போது மல்லித்தழை தூவி இறக்கி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். வெல்லம் வேணுனாலும் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா புளி குழம்பு இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வந்து வெல்லம் போட்டால் தான் அந்த புளிப்பு தன்மை தெரியாத இருக்குன்னு சொல்லுவாங்க. வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இல்லைனாலும் புளி அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மூடி போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.